பாரத பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்பதற்கான உத்தியோகபூர்வ நிகழ்வு நாளை காலை நடைபெறவுள்ளது. சுதந்திர சதுக்கத்தில் குறித்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்திய பிரதமர் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தங்கள் சிலவும் கைச்சாத்திடப்படவுள்ளன. இந்த விஜயத்தின் போது அனுராதபுரத்திற்கு சென்று ஸ்ரீமகா போதியையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வழிபடவுள்ளார். சம்பூரில் நிர்மாணிக்கப்படும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் மற்றும் இந்திய நிதி உதவியின் கீழ் மாகோ தொடக்கம் அனுராதபுரம் வரை நிர்மாணிக்கப்படும் ரயில் சமிக்ஞை கட்டமைப்பினையும் இந்திய பிரதமர் ஆரம்பிக்க உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பாரத பிரதமரின் வருகையை முன்னிட்டு விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
ஏப்ரல் நான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கும் பத்து மணிக்கும் இடையிலான காலப்பகுதியில் கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக வீதியும் பேஸ்லைன் வீதியும் இடைக்கிடையே மூடப்பட உள்ளது. அதேபோன்று இந்த காலப்பகுதியில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு செல்வோர் தமது பயணம் குறித்து கவனம் செலுத்தி அதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்குமாறு அறிவுறுத்திக் கொள்கின்றோம். அதேபோன்று ஏப்ரல் ஐந்தாம் தேதி கொழும்பு காலை முகத்திடல் சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில், அதேபோன்று பத்திரமுள்ள அபேகம வளாகத்தில் உள்ள வீதிகளிலும் இடைக்கிடையே மூடப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் ஏற்படும் சிரமங்களை குறைத்துக் கொள்வதற்காக மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் சாரதிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.